இருந்து இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதம் பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஐப்பசி மாத பழங்களை தான் பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னு வச்சுக்கீங்களேன் பொதுவாக என்னன்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்குலாம் ஒரே கொண்டாட்டம் எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸு நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா அந்த முறுக்கு அதரசம் ஒட்டவடைன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பாத்தீங்கன்னா குடும்பத்துல எல்லாருக்கிட்ட ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்துல ரொம்ப அதிகமா இருக்கும் குடும்பத்துல பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்கு ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த கால இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்கு அதே தான் பாத்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா இந்த குருபவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்துல வர்றார் ஐப்பசி மாத தொடக்கத்துலயே வந்துடுறாரு மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க இந்த ஐப்பசி மாதத்தில் பாத்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போகிறார் துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு மேலும் செவ்வாய் பகவானும் பாத்தீங்கன்னா இந்த மாதம் துளாராசில இருந்து விருட்சகத்துல போய் ஆட்சியா பரப்புறாரு மேலும் பாத்தீங்கன்னா சுக்கர பகவானோட பயிற்சியும் இருக்கு சுக்கர பகவான் நவம்பர் இரண்டாம் தேதி கண்ணிலேருந்து துலாத்துக்கு சூரிய பகவான் ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசில இருப்பார் ஏன்னா துளாராசில பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம் சோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒவ்வொரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் மாலை பாதிக்கு அப்புறமா சில நற்பலன் குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நற்பலன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவில் அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்க பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நற்பலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொதுவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த யம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்கு ஏன்னா யம தீபம் ஏத்தி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில தீபாவளிக்கு காலையில சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில கறி சாப்பிட்றது மேலும் கங்கா ஸ்தானங்கள் காலையில விடிய காலையில் கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க நரகாசுரனை அஹ் வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க இங்க நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்துல பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்சியில போட்டு வறுப்பாங்கன்னு சொல்லி அந்த பயம் அதே போல் குளிர்ச்சியில் பாத்தீங்கன்னா வச்சுக்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சூர்ம சோம்பலா இருக்கும் ஏன்னா இந்த ஐபசி மாதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமா இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மைகள் காத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும் காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் ஸோ அப்போ இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ மாற்றம் பருவ மாற்றங்களுக்கு மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்து கொண்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவ கால தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குளிச்சுருவோம் அதோட கிடையாது கங்கா சாணம்லாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்ப என்ன நடக்கும் இந்த காலகட்டத்தில் கங்கா சனம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணில குளிக்கணும் ஏன்னா கங்கா சானம் சுடு சுடுத்தண்ணில குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்ன கங்கா சாணம்னா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காதுங்க ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்கு நிறைய இருக்கு ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம் இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில தான் குளிப்பேன்னா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டம் கொழுப்பு தன்மை நம்ம குடம்புல இருந்தாலும் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் தான் வரண்ட மட்டன் சாப்பிடாரு மறண்டு அதை முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்து கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் தன்மை நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்போ ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்யறது இல்லை நம்ம ஸோ பருவ காலங்களுக்கு கேட்ட மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம் சொல்லுது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சின்னு கம்முன்னு கவந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்கும் ஸோ இது வாழ்க்கையில நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களில் எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலக்கட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பிள்ளைங்க ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம் வாங்க வீடியோ கொடுக்கிறோம் புரட்டாதி நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படின்னாக்கா குடும்பத்தால் ஒரு அழுத்தம் ஒரு நெருக்கடிகள் வந்துட்டு இருக்கும் ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா ஏன்னா இந்த காலகட்டத்தில் குறிப்பாக என்னென்னாக்கா இந்த பெண்கள் மூலியமாக ஒரு அவப்பெயரை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் பெண்களால ஒரு அவப்பேர் வந்திருக்கும் இன்னொரு தேவையற்ற குடும்பத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கல ஒரு மகிழ்ச்சியே இருக்கு குடும்பம் வந்து ஒரு அழுத்தத்திலேயே பயன் இருப்போம் அதனால் அதனால மனம் வந்து எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாது ஏன்னா குறிப்பாக இந்த என்னென்னாக்கா நம்ம குடும்பத்துல வந்து தேவையற்ற மூன்றாவது நபரின் தலையீடால் ரொம்ப பிரச்சனை இருக்கும் சோ இதை வந்து நீங்க சரியா கருப்போம் ஏன்னா இந்த காலகட்டத்தில் அடுத்தது சில பொருளாதார நெருக்கடிகள் எல்லாமே வரும் குழந்தைகளால ஒரு பிரச்சனைகள் எல்லாமே வருவதற்கு காலம் வந்து தயாராக இருக்கு சோ இப்பவே நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் ஏன்னா பொதுவா என்னென்ன பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு என்னென்னக்க ரொம்ப அந்த ஆணாவ போக்கு இருக்கு ஆணவத்தை நீங்க குறைத்து கொண்டீங்கனாவே சொல்லுவோம் ஏன்னா எப்போது இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே மேலே வருவாங்க கீழே மேலே வரும்போது அது மேலே வந்துட்ட உடனே ஒரு தெனாவட்டு அப்படின்றது வரும் தெனாவட்டு ஒரு ஆணவம் வந்துடும் நம்மள மிஞ்சினது ஒன்றும் இல்லைன்னு இருக்கும் அந்த காலகட்டத்துல கிரகங்கள் வந்து உங்களுக்கு எதார்த்தத்தை உணர்த்துவதற்காக உங்களுக்கு நிறைய பக்குவப்படுத்துக ஒரு சில அனுபவங்களை கொடுக்கும் அந்த அனுபவங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடையக்கூடிய அந்த கஷ்டங்கள் எந்த போராட்டாதி நட்சத்திரக்காரங்களும் தன்னுடைய ஆவணம் அதாவது ஆணவ போக்கு அந்த கௌரவம் இந்த ரெண்டு விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம எவ்வளவு நீங்க வளர்ந்தாலும் உங்களை அப்படியே இல்லைப்பா கடவுள் கொடுத்தாரு அப்படின்ற ஒரு மனப்போக்கை வைத்துக் உங்களுக்கு பாத்தீங்கன்னா மிகுந்த எப்போது உங்களுக்கு ஒரு ஜாப்படை ஏன்னா குபேரம் பிறந்த நட்சத்திரம் குபேரனோட நட்சத்திரமே போராட்டாதிதான் அப்ப செல்வன் எல்லையில எப்பொழுதும் நீங்க வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்னக்க இந்த லாட்ரி நிறைய இல்லீகல் தான் நிறைய பேர் பேர் நிறைய கலப்படங்கள் லாட்ரி ஆன்லைன் ட்ரேடிங் இந்த மாதிரியான நிறைய விஷயங்களே ஈடுபட்டு லாபத்தையும் அடைஞ்சிருப்பாங்க பல பேர் ஏமாற்றத்தையும் சந்திச்சிருப்பாங்க சோ இது இந்த காலகட்டம் எல்லாமே இன்னும் ஒரு ஒரு மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் மாற போகிறது அதுக்கப்புறம் உங்களுடைய யதார்த்த நிலைக்கு நீங்க வந்துருவீங்க ஏமாற்றம் பெற்றவங்க பாத்தீங்கன்னா திடீர்னு லாபத்தை பெறுவாங்க லாபத்தை பெற்றவங்க ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இந்த மாதிரியான ஒரு கலப்படமான சுச்சுவேஷன்ஸ் இப்போ ட்ராவல் ஆகுது ஸோ என்ன குழந்தைகளுக்காக குழந்தைகள் நலனை பேணிக்காக்கல உங்களுடைய சுகத்தை ஓரமாக வச்சுட்டு குழந்தைகளோட நலனை பேணிக்காக்க முயற்சி செய்யுங்க உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் நன்றி வணக்கம்